வீட்டிற்கு வந்தும் கூட மேகனாவிற்கு அவனை பற்றின சிந்தனையாகவே இருந்தது. மூளையை கசக்கி யோசித்தாள். அவனை எங்கே பார்த்தோம், எப்பொழுது பார்த்தோம் என்று மீண்டும் மீண்டும் அதே கேள்வி மூளைக்குள் புகுந்து குடைந்து கொண்டிருந்தது. மேகனா, சாப்பிடவா? அம்மாவின் அழைப்பு காதில் விழவே இதோ வரேம்மா என்று பதில் சொல்லியவாறு அவசர அவசரமாக கீழே இறங்கி டைனிங் ஹாலுக்கு சென்றாள். என்னம்மா ஸ்பெஷல்? உனக்கு பிடித்த ஆப்பமும் அவியலும் தான் செஞ்சிருக்கேன். மேகனா, மறந்தே போயிட்டேன் பாரு, உனக்கு 2 லெட்டர் வந்துச்சு, நான் தான் கையெழுத்து போட்டு வாங்கினேன். எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் சிரமப்பட வேணாம், சொல்லுங்க நான் எடுத்துக்கிறேன். இதோ இங்கே இருக்கு, இந்தா. அம்மா கையிலிருந்து அந்த கவரை வாங்கும் போது தெரிந்தது அது ஒரு இன்விடேஷன் என்று. யாருக்கு கல்யாணம்? யோசனையோடு வாங்கினாள். தியாகு வெட்ஸ் ரேவதி. ரேவதிக்கு கல்யாணமா? என்ன திடீர்னு? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூட சொல்லலையே. யோசனையோடு பரபரவென்று இன்விடேஷனை பிரித்து கண்களை படரவிட்டாள். திருமணத்திற்கு இன்னும் 10 நாட்கள் தான் இருந்தது. 10 நாளில் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. திடீர் திருமணமாகத்தான் இருக்கும். ரேவதி இதுவரை இந்த திருமணத்தை பற்றி சொன்னதே இல்லையே என்று யோசித்தாள். அம்மா, ரேவதிக்கு கல்யாணம், நம்ம ஃபேமிலியோட கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போகணும், சரியா? எப்பம்மா கல்யாணம்? இந்த மாதம் 13ஆம் தேதி. போகலாம் தான், ஆனால் அன்னைக்கு முதல் நாள் உன் தங்கைக்கு பரீட்சை இருக்குதே, அதனால்தான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். வேணும்னா நீ மட்டும் போயிட்டு வாயேன். நான் மட்டுமா? அது சரிப்பட்டு வராது, போனால் 3 பேரும் சேர்ந்து போவோம். அப்படியே அத்தை வீட்டுக்கு போயிட்டு மதுரையில் இருக்கிற கோவில்களை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரா மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கிளம்பினால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு கோவிலுக்கு எங்களை கூட்டிட்டு போயிட்டு வாங்கம்மா என்று தாயின் தோளில் செல்லமாக சாய்ந்து கொண்டு கேட்டாள் மேகனா. முதல் நாள் நீ போ, அடுத்த நாள் கல்யாணத்துக்கு நாங்கள் 3 பேரும் வந்து கலந்துக்கிறோம். கல்யாணத்தை முடிச்சிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வருவோம். எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடு என்று அம்மா சொல்லவே சந்தோஷத்தோடு தலையாட்டினாள். அப்பாவிடம் கேட்டபோது அவர் ஒன்றும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. போகலாம், கண்டிப்பாக போகலாம். அங்கு எனக்கும் கொஞ்சம் வேலை, அதையும் அப்படியே முடிச்சா மாதிரி இருக்கும் என்று உடனே சம்மதித்தார். Okay daddy, good night. Good night சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்றவள் தோழி ரேவதிக்கு என்ன கிஃப்ட் வாங்குவது, தான் திருமணத்திற்கு என்ன புடவை கட்டுவது என்ற பலத்த யோசனையில் இறங்கினாள். பாவம் ரேவதி, அவளுடைய குடும்பம் கொஞ்சம் கஷ்டமான குடும்பம்தான்.
காலேஜ் ஃபீஸ் கட்டக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் படித்தாள். அப்பா ஒருவரோட உழைப்பிலே நானும் படிக்கணும், என் தம்பியும் படிக்கணும்னா எப்படி முடியும்? அப்பாவை நினைச்சா கஷ்டமா இருக்குன்னு அடிக்கடி தன் குடும்ப கஷ்டத்தை சொல்லி வேதனைப்படுவாள். அவளுக்கு கிஃப்ட் வாங்கி தருவதை விட பணமாக கொடுத்தா உதவியாக இருக்கும். அப்பா கிட்ட சொல்லி ஒரு 50,000 மொய்யா கொடுத்துட வேண்டியதுதான் என்று முடிவுக்கு வந்தாள். அந்த ரேவதியின் திருமணம் தன் வாழ்க்கையையே தலைகீழாக மாற்றப் போகிறது என்பதை உணராமலேயே மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் படுக்கையில் சாய்ந்து கண்களை மூடினாள். ஆழ்ந்த தூக்கம். அதில் அழகான கனவு. கனவில் அழகான இளைஞன் ஒரு வெண்ணிற குதிரையில் வந்து அவளை அலக்காக தூக்கி முன்னால் அமர வைத்து கொண்டு சூரியன் மலரும் சிவந்த கிழக்கு திசையை நோக்கி அதிக வேகமாக பறக்கிறான். குதிரையின் கனைப்பு சத்தமும் அவனின் சிரிப்பு சத்தத்திற்கும் நடுவே வெட்கத்தோடு முகம் கவிழ்ந்து அமர்ந்திருந்தாள் மேகனா. ரேவதியின் திருமணத்திற்காக முதல் நாளே மதுரைக்கு சென்று விட்டாள் மேகனா. அன்று தங்கை பாரதிக்கு எக்ஸாம் இருந்ததால் அடுத்த நாள் காலை ஃப்ளைட்டில் வருவதாக பெற்றோர்கள் கூறிவிட்டார்கள். சென்னை டு மதுரை 2 மணி நேர பயணம் என்பதால் ஃப்ளைட்டில் அனுப்பி வைத்தார் கோதண்டம். மதுரையில் மேகனாவின் அத்தை வீடு இருந்ததால் அவள் நேராக அங்கு சென்று தங்கிவிட்டு காலையில் பெற்றோர்களுடன் சேர்ந்து திருமணத்திற்கு செல்வதாக திட்டமிட்டிருந்தனர். அதன்படி அவள் மதுரைக்கு சென்ற உடனே அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி விஷயத்தை சொன்னாள். இவளை அழைத்து செல்வதற்காக ஏர்போர்ட்டிற்கு வந்திருந்தார்கள் பவானி அத்தையும் அத்தை மகள் தேவியும். வாடி என் அண்ணன் மகளே, ஊர்ல இருக்கிற கல்யாணத்துக்கு எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு வரியே, உனக்கு எப்படி கல்யாணம்? அத்தை எப்பவுமே இப்படிதான், எதுவாக இருந்தாலும் பட்டுன்னு கேட்பாள். நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்களேன், அடுத்த முகூர்த்தத்திலேயே தாலி கட்டிக்கிறேன். அத்தைக்கு நான் ஒன்றும் இளக்காரம் இல்லை என்பது போல பதில் கேள்வி ஒன்றை கேட்டு அத்தையின் வாயை அடைத்தாள் மேகனா. அடியே, வெளியில போய் நான் எதுக்கு உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்? என் பையனை கட்டிக்க வேண்டியது தானே. நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிடுறேன். மேகனாவிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. வாய்விட்டு கலகலவென்று சிரித்தாள். போதும் போதும், ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா வாங்க.
காதுல ரத்தம் வந்திடும் போல இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. ரெண்டு பேரும் ஓவரா பேசுறீங்க. அம்மா, நீங்க ரொம்ப மோசம்மா. கலாய்க்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு இல்லையா? ஒரடியா அவளை கலாய்க்கிறீங்க. அவளும் உங்களுக்கு ஈடு கொடுத்து பேசிட்டு இருக்கா பாருங்க. வீட்டுக்கு போகலாம் வாங்க, டைம் ஆகுது என்று அம்மாவின் கையை பற்றி இழுத்தாள் தேவி. இந்த பாரு தேவி, உங்க அம்மா பேசுறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? 5வது படிக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லு? சரி சரி, வீட்டுக்கு போகலாம் வா மேகனா. உனக்காக உனக்கு பிடித்த ஒரு பொருள் வைத்திருக்கிறேன், சீக்கிரம் வா. சிறு வயதிலிருந்தே அத்தை பவானி என்றால் மேகனாவுக்கு கொள்ளை பிரியம். அவளை குழந்தையிலிருந்தே வளர்த்தவளாயிற்றே. திருமணமாகி போய் அடுத்த வருடமே தேவி பிறந்துவிட்டாள். தேவிக்கு 20 வயது ஆகிறது. தேவி பிறந்த 10 வருடம் கழித்துதான் சுகன் பிறந்தான். அவன் பிறந்தவுடன் மிகவும் பலவீனமானாள் பவானி. வெளியூர் பயணத்தை தவிர்க்க வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட்டதால் சென்னைக்கு அண்ணன் வீட்டுக்கு வருவது குறைந்து போனது. ஆனால் பொங்கல், தீபாவளி என்று சில வருடங்கள் இவர்கள் எல்லோரும் அத்தையை தேடி வந்துவிடுவார்கள். அப்பாவும் பொண்ணும் பிஸ்னஸில் இறங்கிவிட இப்போதெல்லாம் அடிக்கடி வர முடியாத சூழ்நிலையாகிவிட்டது. ஆனாலும் அப்பா தன் தங்கையை பற்றி பேசாத நாட்களே இல்லை என்றுதான் சொல்லலாம். இருவருக்கும் இடையே அவ்வளவு அந்யோன்யம். அத்தை வீட்டிலிருந்து ரேவதி வீட்டிற்கு 10 கிலோமீட்டர் தொலைவு இருந்ததால் மேகனா கால் பண்ணி ரேவதியிடம் தான் வந்துவிட்டதாகவும் அத்தை வீட்டில் தங்கியிருப்பதாகவும் இரவு ரிசப்ஷனுக்கு வந்துவிடுகிறேன் என்று கூறினாள். ஏய் மேகனா, மேக்கப் போடும்போது நீ என் கூட இருந்தா நல்லா இருக்கும்டி, கொஞ்சம் சீக்கிரமா வரியா என்று ரேவதி கெஞ்சவும் மேகனா இந்த விஷயத்தை அத்தையிடம் சொன்னாள். நம்ம கார்ல போ மேகனா, டிரைவருக்கு கால் பண்ணி வர சொல்றேன், சரியா? சரி அத்தை. சீக்கிரமாகவே கிளம்பி ரேவதி வீட்டிற்கு சென்றாள் மேகனா. மேகனா ரேவதி வீட்டு வாசலில் வந்து இறங்கவும் அவளை உரசியபடி வந்து நின்றது மற்றொரு கார். காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கியவனை பார்த்தவுடன் அதிர்ச்சியில் உறைந்து போனாள் மேகனா. காரிலிருந்து இறங்கியவன் வேறு யாரும் இல்லை, சாட்சாத் தேவானந்தம்தான். தன்னையும் அறியாமல் 2 அடி பின்னடைந்தாள். இவன்தான் கல்யாண மாப்பிள்ளையோ? இவன் எப்படி இங்கே வந்தான்? இவனுக்கும் ரேவதியின் இந்த கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை ரேவதியின் உறவுக்காரனாக இருப்பானோ? இவள் தட்டு தடுமாறி கொண்டிருக்க, ஹலோ, நீங்க சென்னையில் கோதண்டம் சார் அவரோட டாக்டர் தானே? பேரு கூட ஏதோ சொன்னாரு. எஸ், ஞாபகம் வந்துருச்சு. மேகனா.
மேகனா பிரியா தானே? எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது மேகனா. மேகனா என்று கூட உங்க அப்பா அழைத்தாரே. என்னங்க நான் சொல்றது சரிதானே? அவனோ இயல்பாக வந்து அவளிடம் பேச்சு கொடுத்தான். இவளுக்குத்தான் அவனிடம் இயல்பாக பேச முடியவில்லை. ஆ ஆமாம் என்று திக்கி திணறி பதில் சொன்னாள் மேகனா. திடீரென்று அந்த இடத்திலே அவனை பார்த்தவுடன் பேச்சே வரவில்லை. நீங்க ரேவதிக்கு என்ன வேணும்? அதாவது கல்யாண பொண்ணுக்கு உறவான்னு கேட்டேன். அவனிடம் சகஜமாக பேச முடியாமல் தடுமாறினாள். உறவெல்லாம் இல்லைங்க, எங்க சித்தப்பாவுக்கு பழக்கமான குடும்பம். பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் பண உதவி செய்யுங்கன்னு கேட்டாங்க. இன்னைக்கு சாட்டர்டே இல்லையா, அதுவும் செகண்ட் சாட்டர்டே, பேங்க் லீவு, அதான் நேரடியாக கொடுத்து விட்டு போலாம்னு வந்தேன். ஆமா, நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க, உங்க பேரண்ட்ஸ் உங்க கூட வரலையா? கேட்டுக்கொண்டே அவன் முன்னே நடக்க, அவங்களெல்லாம் நாளைக்கு காலையில ஃப்ளைட்ல வந்துருவாங்க. கல்யாண பொண்ணு ரேவதி என்னோட கிளாஸ்மேட், அதனால நான் மட்டும் சீக்கிரமா வந்துட்டேன். Okay okay, see you meet again. வீட்டிற்குள் இருவரும் சேர்ந்து நுழைந்தாலும் இவளை தெரியாததைப் போலவே காட்டிக்கொண்டான். அது சற்று வித்தியாசமாக இருந்தது. ஆனால் அதுவும் நல்லதுதான். இவனிடத்தில் பணம் வாங்குவது அவர்களுக்கு தயக்கமாக இருக்கலாம். அதுவும் நமக்கு தெரிஞ்சவருன்னு தெரிஞ்சா ரொம்ப சங்கடப்படுவாங்க. அதனால இவன் யாருன்னு தெரியாதது போல இருப்பதே நல்லது. மேகனாவை பார்த்ததும் ரேவதிற்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மேகனா வந்துட்டியாடி? தோழியை கட்டி தழுவி கொண்டாள் ரேவதி. வந்துட்டேன் வந்துட்டேன். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டா? கல்யாணத்தை வச்சுட்டு பத்திரிக்கை அடிச்சு யாரோ மூணாவது மனுஷனுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குற. அதுவும் கொடுக்கல, கொரியர் அனுப்புற. எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணி இது மாதிரி திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பத்திரிக்கை அனுப்புறேன், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடுன்னு இது வரைக்கும் ஒரு கால் பண்ணியாவது சொன்னியா? நானே தான் மனசு கேட்காம ஓடி வந்தேன். இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க பாரு, அது தெரிஞ்சுக்காம நான் இருக்கேன். சாரிடி மேகனா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. இது ஒரு திடீர் கல்யாணம், வீட்டு சூழ்நிலை அப்படி. சொன்னா நீ கஷ்டப்படுவேன்னு தான் உன்கிட்ட நான் சொல்லலை. என்ன ஆச்சுடி, என்ன பிரச்சனை? பதட்டத்தோடு கேட்டாள் மேகனா.